ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மகாபலிபுரம் என்ட்ரன்ஸில் இருக்க இந்தியா seashell museum தான். இந்த வீடியோ ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இதை பற்றி, அதனுடைய கண்டினியூவேஷன் தான் இது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து seashell museum. பார்த்தீங்கன்னா உள்ள ரொம்பவே இன்டீரியர் டெக்கரேஷன் அற்புதமாக பண்ணியிருப்பாங்க. அங்கே இருக்க ஷெல்ஸை வச்சு லைட் செட்டிங், வால்ஸில் ஃபிஷ்ஷஸ், எல்லா சீனரிஸுமே ஷெல் வச்சு தான் பண்ணியிருப்பாங்க. இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஒவ்வொரு செக்ஷன்ஸும் இதுக்குள்ளே இருக்கிறது. டைனோசர் பார்க்காக இருக்கட்டும், இல்லை பேர்ல் மியூசியமாக இருக்கட்டும், அந்தந்த தீம்க்கு ஏற்ற மாதிரி அந்தந்த செட்டிங்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. இதனோட டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் 8 to night 8 o'clock தான். அதே மாதிரி ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் வந்து இதுக்குள்ளே ரொம்பவே ரீசனபிளாக தான் இருக்குது. ஒவ்வொரு செக்ஷன்ஸ்க்கு 50, 100, 200 அந்த மாதிரி. நம்ம காம்போ பேக்காகவும் ஃபுல்லாக பார்க்கணுன்னா அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். மறக்காமல் கண்டிப்பாக உங்களுடைய நெக்ஸ்ட் ஹாலிடேல குழந்தைங்களை கூட்டிகிட்டு போக வேண்டிய மிக சிறப்பான இடம். நன்றி, வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் அடுத்த தகவலோடு சந்திக்கலாம். பாய்.